கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். இந்த உலகத்திலே தங்களை குறித்து தாங்களே புகழாமல் மற்றவர்கள் புகழ வேண்டும், அதோடு கூட கர்த்தர் புகழ வேண்டும். கள்ள அப்போஸ்தலர்கள் தங்களை தாங்களே மெச்சிக்கொள்கிறார்கள். பொய்யான வாழ்க்கை வாழக்கூடிய, பொய்யான போதனையை சொல்லக்கூடியவர்கள் தங்களை தாங்களே மெச்சிக்கொண்டு தங்களை தங்களே அறிந்து கொள்கிறார்கள். தங்களுக்கே தங்களை ஒப்பிட்டுக் கொள்கிறார்கள், ஒப்பிட்டு காட்டுகிறார்கள். அதுபோல அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னைத்தானே மெச்சிக்கொள்ளவில்லை. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஒரு நல்ல கேரக்டரை நாம் பார்ப்போம் சொன்னால், புத்திமதிகள் அல்ல என்று பவுல் சொல்லுகிறார். இவர்கள் இருதயத்தில் பெருமை உள்ளவர்கள், தங்களுடைய கிரியையினால் மேன்மை பாராட்டுகிறார்கள். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரருக்கு வரங்களையும் கிருபைகளையும் கொடுத்திருக்கிறார். இவைகளுக்காக நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். தேவன் கொடுத்திருக்கிற அந்த மகா பெரிய கிருபைகளையும் வரங்களையும் நாம் பெற்றுக்கொண்டு இது தேவனால் கொடுக்கப்பட்டது என்று நாம் சொல்ல வேண்டும். அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே சொல்லுகிறார். அதுபோல நம்முடைய வரங்களை குறித்து நாம் பெருமை பாராட்டக்கூடாது, நமக்கு நம்மையே ஒப்பிடக்கூடாது, நமக்கு நாமே அளந்து கொள்ளக்கூடாது, நம்மை நாமே மெச்சிக்கொள்ளவும் கூடாது. ஒவ்வொருவரும் கர்த்தர் தன்னை புகழ வேண்டும் என்று அமைதியாக இருக்க வேண்டும். ஆகவே கர்த்தரால் புகழப்படக்கூடிய நபராக நாம் மாறுவோம். ஆமென்.